நம்ம சைவத்தில் பாவ மன்னிப்பு உண்டா?
ஐயா, இந்த சொல் நேரடியா நம்ம சைவத்துல பார்க்க முடியாது. ஆனா மன்னிப்பதுல அவனை போல ஒரு ஆள் இல்லைன்னு சைவம் சொல்லுது. ரொம்ப அருமையான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிச்சுங்க. திருஞான சம்பந்தர் தேவாரத்துல எட்டாவது பாடல்தோறும் ராவணன் இருப்பான். அதுக்கு தெய்வ சேக்கிழார் பெருமா அதுக்கு உரை சொல்ல வர்றார். அதாவது மண்ணுலகில் பிழைத்தார்கள் வந்தடையின் கண்ணுதலான் பெரும் கருணை கை கொள்ளும் என காட்ட. அவர் அதுக்கு விளக்க சொல்ற, ஏன் எட்டாவது பாட்டு ராவணன் இருக்கிறான்? இந்த மண்ணுல வரக்கூடியவங்க ஏதாவது பிழை முன்ன பின்ன செய்வாங்க. அப்படி அவர்கள் பிழை செய்தாலும் சிவபெருமானே அப்படின்னு அவன் காலில் வந்து விழுந்தா இறைவன் கருணை அவங்களுக்கு கிடைக்கும் என்பதை உலகத்துக்கு காட்டுவதற்காக எட்டாவது பாடலில் ராவணனை வைத்து பாடுகிறார். இது சேக்கிழார் தருகிற குறிப்பு ஒன்று. ரெண்டாவது, நீங்க புராணங்கள் எடுத்துக்கொண்டு பாருங்களேன். இப்ப வந்து கங்கை அப்படிங்கிற ஒண்ணு ஏன் சுவாமி சடையில் கொண்டிருக்க? பகீரதன் என்ற ஒரு அரசன் இந்தியாவுக்கு இந்த நான் வரணும், ஆகாய கங்கைய இந்த மண்ணு கொண்டு வந்து வேண்டி தவம் செய்யறான். கடும் தவம் செய்தான். அந்த தவத்தினால கங்கையை இறைவன் இந்த மண்ணுக்கு அனுப்புறார். வந்த கங்கை பெரும் சீற்றத்தோடு வருகிறார். அப்ப அந்த சீற்றத்தை குறையறதுக்கு மீண்டும் பெருமான்கிட்ட போய் நிக்கிறான். சாமி, இந்த சீற்றத்தை என்னால இந்த மண் தாங்காது அப்படின்னு. சரி என்று மீண்டும் அந்த பகீரதனுடைய தவம் காரணமாக விண்ணப்பம் காரணம் இறைவன் தூக்கி தலையில வச்சுக்கிட்டார். இப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, பகீரதன் வேண்ட வந்த கங்கை, அந்த கங்கை சீற்றத்தோடு வந்த பொழுது எடுத்து தன் தலையில கொண்டாந்து வைத்து கொண்டான். அப்ப இது உயிர்கள் மீது கொண்ட கருணையினால தன் தலைமையில கொண்டான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த கோபமா வந்த சீற்றத்தை தணித்து அந்த இடத்துக்கு அவன் அந்த கோபத்தை, நீ கோபமா இருக்கிறன்னு அவன் கங்கையை தண்டிக்கலையே, மன்னித்து தன் தலைமையில வைத்து எல்லாம் கொடுக்குறான். ஒண்ணு, நிலவு என்று சொல்லக்கூடிய சந்திரன் சாபத்தால தேய்ந்த பொழுது வந்து காலில் விழுந்தனே மன்னிப்பு கொடுத்து கருணை கொடுத்து தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டானா இல்லையா? ஒண்ணு. அடுத்தது, பெரியவங்க நம்முடைய நால்வர் பெருமக்களுமே இறைவன்கிட்ட வேண்டுகிற பொழுது என் பிழை பொறுப்பா என்று வேண்டுகிறார்கள். ரொம்ப முக்கியம். அதாவது ஞானசம்பந்த பெருமான் முதுகுன்றம் விருதாச்சலம் என்கிற தேவார தல பதிகத்துல தேவா சிறியோ பிழை பொறுப்பாய் என்று வேண்டுகிறார். அப்பர் சுவாமி பார்த்தீங்கன்னா பித்தனேன் பேதையேன் பேயே நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் என்றும் இத்தனையும் எம் பரமோ ஐயா ஐயோன்னு அழுகிறார். நீங்க அவருடைய வரலாறை எடுத்துக்கொள்ளுங்களேன். அக்காவினுடைய அன்பு அரவணைப்பை தாண்டி சமணத்தை போய் சார்ந்தார். அக்கா வேண்டிக் கொண்டு இருக்கிறாங்க, என்ன ஆட்கொண்டது நீரே ஆகில் என் பின் வந்தவனையும் தடுத்தால வேண்டும் என்று. அம்மா அவன் விதி அதெல்லாம் இல்லம்மா, நீ பாட்டுக்கு நீ கும்பிட்டியா சாமி கும்பிட்டியா, நீ பாட்டுக்கு போன்னு சொல்லியே சாமி. நாற்பது ஆண்டு காலம் தவம் செய்தாங்க. அம்மாவின் கனவுல தோன்றி பெருமான் சொல்லுகிறார், கவலைப்படாத, உன் மனத்துல கவலையெல்லாம் விட்டுடு, உன்னுடைய தம்பி நான் கூப்பிட போறேன் வரப்போறேன், ஆனா பிணியோட வருவாருன்னு சொன்னார். அப்படி வந்த பிறகு அழு விழுந்தாரு, அழுதாரு, மன்னிச்சாரா இல்லையா? நோய் வந்தது எதுக்காக? சகித்து கூட்டு வர. சரி அப்படின்னா அந்த நோயும் கூடவே தான் இருக்கணும் விடலையே, அப்பவே மன்னித்துட்டாரு, நோய் நீக்கம் பெற்றாரு. நோய் நீக்கம் பெற்றது மண்ணில் பதிகம் பாடுகிற ஞானம் பெற்றார். ஞானம் பெற்றது மண்ணில் திருநாவுக்கரசு என்ற பேருமல்ல பெற்றாரு.
பேரும்
இப்ப அங்கேயும் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டதை பார்க்கிறோம். சுந்தரமூர்த்தி சாமி சார், பிழையுடன பொறுத்திடுவீர் என்றடியேன் பிழைத்தக்கால் அப்படின்னா அவர் பதிகம் முழுக்க பல பதிகத்துல சொல்றார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே, போகமும் திருவும் புணர்ப்பானே, பின்னை என் பிழையை பொறுப்பானே. மாணிக்கவாசகர் பொறுப்பரன்றோ பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. அப்ப நீ பொறுத்தா தாங்க நீ பெரியவன் அர்த்தம். நீ பொறுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காத மன்னிப்பு மட்டும்தான் தரவே மாட்டேன்னு சொன்னா நீ கடவுள் இல்லையே. அப்ப ஒரு தாய் எப்படி கண்டிக்கவும் செய்கிறார், அந்த குழந்தை வருந்தும் போது அதை அரவணைத்து திருத்தவும் செய்கிறார். அதுபோல தாய்க்கெல்லாம் தாய் அவன். அதனால அவனிடத்தில் நிச்சயமாக மன்னிப்பு உண்டு. ஆனா அந்த மன்னிப்பு நீங்க உளமாற வேண்டுவதாக இருக்கணும். நீங்க மற்ற நெறிகளை சொல்லுவ, நான் ஒரு தப்பு செய்வேன், போய் வேண்டிட்டு வந்துடுவேன், தப்பு செய்வேன் வேண்டிட்டேன், அப்படி செஞ்சிருந்தா தண்டிக்கத்தான் செய்வார். நீங்க உங்களை அறிந்தோ அறியாமலோ நீங்க ஒரு தவறு செய்தால் அந்த பிழைக்கு நீங்க வருந்தினால், உண்மையாலுமே வருந்தினீங்கன்னா அதற்கு ஒரு தீர்வை இறைவன் தருவான். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா எல்லா பிழையும் பொறுத்தருள்வாயின்னு பாட்டை பாடி போட்டு சாமி மன்னிக்க மாட்டான்னு சொன்னா முரண்பாடா இருக்குதே ஐயா. ஆனா நம்ம சைவம் சிவபெருமானை போல மன்னிப்பதில் கூட அவனை போல கருணையுடைய ஆட்களை பார்க்க முடியாது. ஏன் அப்படிலாம் மன்னிச்சுங்கிறது நாமெல்லாம் இன்னைக்கு நிக்கிறோம். இன்னைக்கு இல்லை அவர் நம்ம பெஞ்ச நம்முடைய குற்றங்கள்லாம் ஃபைலை தூக்கி முன்னாடி போட்டாருன்னா நம்ம எங்க போகணும்னு தெரியாது. எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு விட்டதுனால இன்னைக்கு ஏதோ திருநீரை பூசி உற்சாகம் போட்டு இப்ப சைவத்தை நான் உங்கள்கிட்ட பேசி கொண்டு இருக்கேன்னா சாமி என்னில நிறைய மன்னிச்சுங்காட்டி தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் நிச்சயமாக நம் தெய்வம் மன்னிப்பு கூடிய தெய்வம் தான். ஆனா தவறையே நான் செய்துட்டே இருப்பேன், நீ மன்னிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது அவருடைய பாலிசி அல்ல. நீங்க உளமாற மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அதற்கான தீர்வாக கருணையை கொடுத்து உயிர்களுக்கு அருள் செய்வான் என்பது சைவத்துடைய கோட்பாடு.
நீங்கள் ஏதோ ஒரு ஸ்பீச்சை சொன்னீங்க, நம்ம செய்த தவற நம்ம மன்னிப்பு கேட்டு இறைவன் மன்னிச்சுட்டான்ங்கிறதுக்கு ஒரு சான்று சொன்னீங்க.
ஆமாய்யா, அது இந்த பொண்ணு மெய்ப்பொருளும் பாட்டுல சொல்றாரு. அதாவது பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானே பின்னை என் பிழையை பொறுப்பானே பிழையெல்லாம் தவிர பணிப்பான். இப்ப என்ன சாமி மன்னிச்சுட்டான்னு நான் எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டோம்? நான் போய் இப்ப வேண்டுனேன், சாமி இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு வேண்டுட்டேன். வேண்டின பிறகு அந்த தப்பு சாமி மன்னிச்சுட்டாருன்னு நான் எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த தப்பை நான் மீண்டும் செய்யாத போது தெரிஞ்சுக்கலாம், சாமி என்ன மன்னிச்சுட்டார், அதனால தவிர்த்துட்டார். அப்ப ஒரு நான் செய்த செயல் என் சொல்லாலேயோ செயலாலோ நான் தவறு செய்யும் போது மீண்டும் அதே தவறை நான் செய்தால் என்னை இன்னும் இறைவன் மன்னிக்கலன்னு அர்த்தம். மன்னிச்சுட்டான்னா என்னை தப்பு செய்யாம பாதுகாத்துரும். அந்த வரி அதான் சொல்லுது, பிழையெல்லாம் தவிர பணிப்பான், நீ மேல் பிழை செய்யாத அப்படின்னு நாம பணித்துருவான்.
அந்த உறுதிப்பாடு வந்துருச்சு.
அந்த வரி நமக்கு அதை உறுத்தி கொடுக்கும்.
ரொம்ப அற்புதம், ரொம்ப அற்புதம். இப்போ நாம் ஏன் வழிபாடு செய்யணும்?
அதாவது எப்படின்னாங்க, வழிபாடு என்பதே பாடுனா வழி கிடைக்கும் இருக்கு.
அற்புதம்,
பாடுனா வழி கிடைக்கும், எனக்கு ஒரு வழியிலேயே வழினா வழிபாடு என்பதே உய்வதற்கான ஒரு நெறிதான். அதாவது என்னுடைய அறிவு சரியானது, நான் நினைப்பது சரி என்பது இடத்திலிருந்து நகர்ந்து நாம் நினைப்பதும் சரி. அப்ப அது சரி திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு தெய்வத்தை நினைக்க நினைக்கத்தான் கொஞ்சம் கொஞ்சமா அறிவுல வாய்க்கும். ஏன்னா நம்முடைய அறிவு கலப்பு அறிவு தான், திரிவு அறிவு தான், மயக்க அறிவு தான். இந்த மயக்க அறிவெல்லாம் நீங்கணும்னா இறைவன் என்ற ஒருவனால மட்டும்தான் தெளிந்த அறிவை கொடுக்கும். அதான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே என்கிறார். திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடம்கொள் கைலாயா என்று நம்பி ஆரூரர் தன் தேவாரத்தில் வேண்டுகிறார். உருத்தெரியா காலத்தை உள்புகுந்து உளமண்ணி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை என்று மாணிக்க வாசகர் என் கருத்தை திருத்தினாங்கிறார். நான் மட்டும் திருத்தலன்னு சொன்னா எப்படி, என்னையும் அவன் தான் திருத்தினான். அப்ப நான் வழிபாடு பண்ண பண்ண என் அறிவை திருத்தி கொண்டு வருகிறான். எனவே வழிபாடு அறிவு திருத்தத்துக்கு அவசியம் தேவை.
ரொம்ப.
ஒரு எளிமையாக எப்படி வழிபாடு செய்யறது? எளிமையாக.
வழிபாட்டு ரொம்ப எளிமைனா திருமூலர் ரொம்ப எளிமையா சொல்லிட்டாருயா. அதாவது யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. மிகச்சிறந்த அறம் இந்த நாலு வரியில் சொல்லிட்டார். முடிந்தவரை என்ன பண்ணும், சாமி கும்பிடுறது தெய்வ வழிபாட்டுல மலர் வழிபாடு இன்றியமையாத வழிபாடு. நீங்க என்ன முடியுமோ ஒரு பச்சிலையாவது பறிச்சு பெருமானுக்கு வச்சு கும்பிட்டீங்கன்னா வினை கழிந்து போகும், அறிவு வளரும், எல்லாமே அந்த ஒண்ணுக்குள்ள இருக்கு. எனவே திருமுறை வழிபாட்டுல இன்றியமையாதது மலர் வழிபாடு தான். அதுக்கப்புறம் தாங்க அடுத்தடுத்த வழி. நீங்க அதுக்கு மேல நீங்க விரிச்சு எவ்வளவு வேணாலும் கொண்டு போய்க்கலாம். அப்ப யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்ட்டார். நீங்க இலைய பறிச்சு வச்சா பூ கூட வைக்க சொல்லல அவர். யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பூன்னு வைக்கல, பச்சிலைன்னு சொல்லிட்டார். எந்த இலையை பறிச்சாலும் சரி சிவசிவான்னு சொல்லி பெருமான்கிட்ட வச்சு கும்பிட்டு பழகுனாவே அறிவு நல்ல மாற்றம் பெறும். ஏன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்முடைய திருவாரூர் தேவாரத்தை சொல்றாரு, நாளும் பூவும் நீரும் கொண்டு அர்ச்சிப்பார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே. நாளும் பூவும் நீரும் கொண்டு அர்ச்சிப்பார்க்கு அறிவினை கொடுப்பாருங்கிறார். அப்ப நம்ம அறிவு வளர்ச்சிக்கு அந்த வழிபாடு இன்றியமை. எனவே தெய்வ வழிபாட்டுல ரொம்ப இன்றியமையாததுன்னு சொன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மலராவது இறைவனுக்கு வைக்கணும். ரொம்ப எளிமை. ஆனா என்னால அது செய்ய முடியாதுன்னு சொல்ல முடிஞ்சா பசுவுக்கு ஒரு கைப்பிடியாவது கொடுங்கன்னு சொன்னார். அதுவும் முடியலையா, நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு கைப்பிடி பிறருக்கு கொடு. ஐயா என்னால் அதுவும் முடியாதுன்னா பிறருக்கு நன்மை தருகிற சொல்லையாவது சொல். இதை விட எளிமையா எந்த உலகத்துல எந்த ஞானியும் சொல்ல முடியாது. நம் திருமூலர் அவ்வளவு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார். எனவே வழிபாடு என்பது எளிமையானது அப்படிங்கிறத இதை விட எளிதானது ஒன்றும் இல்லையா.
ரொம்ப நன்றியா. இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகள்லாம் நீங்கள் பொறுமையாக எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு. திருச்சிற்றம்பலம்.
சரி, இது நீங்க நான் சொன்ன கேள்விக்கான விடைகள் பதில் அத்தனையும் எங்க ஆசிரியர் பெருமக்கள் சொன்னது, அவங்ககிட்ட வாங்கி கொண்டதை நான் சொல்லியிருக்கிறேன். எனவே அதுல நிறைய இருக்குமானால் எல்லாம் அவங்க திருவடிக்குரியது. ஏதாவது முன்பின் உங்களுக்கு எட்டாம ஏதாவது சொல்லியிருந்தேன்னா அது என்னுடைய அறியாமையினால இருக்கும். பொறுத்தருள வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறேன்.
ஐயா, இது ஜென்ரலாக நம்ம மக்கள் எல்லாரும் கேட்குற கேள்விகள் தான் இது.
மகிழ்ச்சி,
அதை தொகுத்து உங்களை மாதிரி ஒரு ஒரு ஞானாசிரியர்கிட்ட அந்த விடையை வாங்கி கொடுத்தா மக்கள்கிட்ட போய் சேருங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அதை செய்தோம். ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. உங்க மூலமா இந்த ஒரு ஒரு மணி நேரம் இறைவனை சிந்திக்கிற வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்திருக்காரு. நம்முடைய திருவருளுக்கு நன்றி. சிவாய.
திருச்சிற்றம்பலம்.